வணக்கம். World Indru செய்திகளிற்காக நான் ஹரிணி. முதலில் தலைப்புச் செய்திகள். ட்ரம்புக்கு சீனா எச்சரிக்கை, மிரட்டலுக்கு வேறு ஆளை பாருங்கள். பாகிஸ்தானில் அதிரடி தாக்குதல், ஏமனில் அமெரிக்கா நடத்திய விமான தாக்குதல், சீனாவை கண்காணிக்க பிலிப்பைன்ஸுக்கு விமானங்கள், Ukraine இல் போரில் நூற்றுக்கணக்கான சீன துருப்புக்கள். இனி விரிவான செய்திகள். சீனா பேச்சுவார்த்தைக்கான கதவுகள் திறந்தே உள்ளன என கூறியுள்ள மிரட்டல்களுக்கு அஞ்ச மாட்டோம் என தெரிவித்துள்ளது. ட்ரம்ப் பதவியேற்று வெளிநாட்டு பொருட்களுக்கு வரி விதித்து வருகிறார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சீனாவும் வரி விதிக்க தொடங்கியது. ட்ரம்ப் அந்த நாட்டில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரியை நூற்றி நான்கு சதவீதமாக உயர்த்தினார். சீனாவும் அமெரிக்க பொருட்களுக்கான வரியை எண்பத்தி நான்கு சதவீதமாக உயர்த்தியது. இது தொடர்பான சீன அரசின் வர்த்தகத்துறை செயலாளர் ஹே யோங்கின் கூறியதாவது: அமெரிக்காவுடன் மோதலை நாங்கள் விரும்பவில்லை. அதே நேரத்தில் அந்த நாட்டின் நெருக்கடிக்கு அடிபணிய மாட்டோம். சீனாவின் நிலைப்பாடு தெளிவாக உள்ளது. பேச்சுவார்த்தைக்கு அமெரிக்கா விரும்பினால் அதற்கு சீனா தயாராக உள்ளது. அத்துடன் பேச்சுவார்த்தை பரஸ்பரம் சமத்துவம் மற்றும் மரியாதை அடிப்படையில் இருக்க வேண்டும். ஆனால் மிரட்டல், நெருக்கடி மற்றும் அழுத்தம் ஆகியவற்றின் மூலம் சீனாவை கையாள்வது சரியான முடிவு கிடையாது. வர்த்தக போரில் யாரும் வெற்றி பெறப் போவதில்லை. அமெரிக்கா தனது சொந்த பாதையில் பயணிக்க முடிவு செய்தால் சீனாவும் கடைசி வரை போராடும் என அவர் கூறினார். பலுசிஸ்தான் தலைநகர் குவேட்டாவின் சரியா பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த காவல் வாகனத்தின் மீது முகமூடி அணிந்த மர்ம நபர்கள் தடு நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஒரு ஆய்வாளர் உட்பட மூன்று காவலர்கள் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலில் அவர்களது வாகனத்தில் இருந்து காவல்துறை உயரதிகாரி ஒருவர் உட்பட இரண்டு பேர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அம்மாகாணத்தின் நோஸ்கி பகுதியில் நேற்று பாதுகாப்பு படை வீரர் ஒருவர் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டார். அதனுடன் சமீபத்தில் பாகிஸ்தான் படையினர் மீதான அதிரடி பாணி தாக்குதல் அதிகரித்து வருகின்றன. அது மட்டுமல்லாமல் பலூச் இயக்கம் பாகிஸ்தான் அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்துவதுடன் அந்நாட்டின் வளமிக்க பலுசிஸ்தான் மாகாணத்தில் மேற்கொள்ளப்படும் சுமார் அறுபது பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள சீனா பாகிஸ்தான் திட்டங்களை குறிவைத்தும் தாக்குதல் நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா ஏமன் நாட்டு தலைநகர் சனா மீது நள்ளிரவில் நடத்திய விமான தாக்குதலில் மூன்று பேர் பலியாகியுள்ளனர். அமெரிக்கா நேற்று நள்ளிரவு சனாவின் மக்கள் குடியிருப்பு நிரம்பிய ஹல் நஹ்தாயின் பகுதியின் மீது விமான தாக்குதல் நடத்தியது. இதில் குடியிருப்பு கட்டிடங்களின் மீது வீசப்பட்ட குண்டுகளின் அங்குள்ள ஏராளமான வீடுகள் சேதமடைந்ததுடன் மூன்று பேர் பலியானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் அப்பகுதிவாசிகள் ஏராளமானோர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த தாக்குதலில் ஏமன் நாட்டின் வடக்கு மாகாணங்கள் மீதும் முக்கிய தளமான ஹதைதா நகர் மற்றும் கமாரான் மீதுவின் மீதும் குண்டுகள் வீசப்பட்டுள்ளன. அத்துடன் அங்கு ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து தற்போது வரை எந்த ஒரு தகவலும் கிடைக்கவில்லை. Gaza மீதான தனது தாக்குதலை Israel மீண்டும் தொடர்ந்ததிலிருந்து ஹவுதி படைகள் Israel மற்றும் அதன் ஆதரவாளரான அமெரிக்காவின் போர்க்கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றன. அத்துடன் ஹவுதி படைகளை குறிவைத்து ஏமனில் பல்வேறு நகரங்களின் மீது அமெரிக்கா குண்டு வீசி வருகின்றது. அதனோடு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் ஏமன் மீது பறந்த பதினெட்டு அமெரிக்க ஆளற்ற விமானங்களை சுட்டு வீழ்த்தி உள்ளதாகவும் தொடர்ந்து பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக Israel மீதான தங்களது தாக்குதல் தொடரும் எனவும் ஹவுதி கிளர்ச்சி படை அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. பிலிப்பைன்ஸ் நாட்டின் பாதுகாப்பை மேம்படுத்த ஆஸ்திரேலிய அரசு ஆளற்ற விமானங்களை வழங்கியுள்ளது. தெற்கு சீன கடல் பகுதியில் பிலிப்பைன்ஸ் நாட்டின் கடல் எல்லைக்குள் சீன கப்பல்கள் அத்துமீறுவது சமீப காலமாக அதிகரித்துள்ளதால் அப்பகுதியில் பதற்றமான சூழல் நிலவி வருகின்றது. அத்துடன் பிலிப்பைன்ஸ் நாட்டின் கடல் பகுதியின் பாதுகாப்பை அதிகரிக்க ஆஸ்திரேலிய அரசு இருபது அதிநவீன ஆளற்ற விமானங்களை வழங்கியுள்ளது. பிலிப்பைன்ஸின் பட்டான் மாகாணத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆஸ்திரேலியா நாட்டு தூதர் ஹே கியோங் யூ சுமார் ஐந்து லட்சத்தி தொன்னூற்றி இரண்டு அமெரிக்க டாலர் மதிப்புள்ள ஆளற்ற விமானங்களை பிலிப்பைன்ஸின் கடல் பாதுகாப்புக்காக வழங்குவதாக அறிவித்துள்ளார். அதனுடன் பிலிப்பைன்ஸ் கடற்படையைச் சேர்ந்த முப்பது துருப்புக்களுக்கு அந்த ஆளற்ற விமானங்கள் இயங்குவது குறித்து ஆஸ்திரேலியா சார்பில் நான்கு நாட்கள் பயிற்சி அளிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அதிநவீன ஆளற்ற விமானங்களின் மூலம் பிலிப்பைன்ஸின் மேற்கு கடல் பகுதியில் மிக பெரிய அளவிலான கண்காணிப்புகள் மேற்கொள்ள முடியும் என கூறப்படுகிறது. அதனுடன் ஆஸ்திரேலியாவுக்கு சீனாவுடன் நிலம் சார்ந்த பிரச்சினைகள் இல்லாத போதிலும் சீனாவின் ஆதிக்கத்தை குறைக்க இந்தோ பசிபிக் பகுதிகளில் ஆஸ்திரேலியாவின் விமானம் மற்றும் கடல்வழி செயற்பாடுகள் அதிகரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. Ukraine ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி Ukraine உக்கு எதிரான போரில் Russia இராணுவத்துடன் இணைந்து நூற்றி ஐம்பத்தி ஐந்து சீன பொதுமக்கள் போராடுவதாக தெரிவித்துள்ளார். இந்த வார தொடக்கத்தில் இரண்டு சீனர்கள் பிடிபட்டதை அடுத்து அவரது கருத்து வந்துள்ளது. சீனா Russia வுக்கு மனித வளத்தை வழங்குவதாக Ukraine இன் முதல் அதிகாரப்பூர்வ குற்றச்சாட்டை இது குறிக்கிறது. புதன்கிழமை செய்தியாளர்களிடம் பேசிய ஜெலன்ஸ்கி தனது அரசாங்கத்தால் சேகரிக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் மோதலில் இன்னமும் பல சீன நாட்டவர்கள் ஈடுபட்டுள்ளனர் என்ற தனது கூற்றை மீண்டும் தெரிவித்தார். சீன பிரச்சினை தீவிரமானது என்று அவர் கூறினார். கடவுச்சீட்டு தரவுகளுடன் நூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர் குடும்ப பெயர்களுடனும் உள்ளனர் என்றும் நூற்றி ஐம்பத்தி ஐந்து சீன பொதுமக்கள் Ukraine பிரதேசத்தில் உக்ரைனியர்களுக்கு எதிராக போர் போராடுகிறார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். அத்துடன் Russia சமூக ஊடகங்களில் சீன பொதுமக்களை ஆட்சேர்ப்பு செய்து வருவதாகவும் அதிகாரப்பூர்வமாக பெய்ஜிங்குக்கு இது பற்றி தெரியும் என்றும் அவர் கூறினார். ஜெலன்ஸ்கியின் கூற்றுப்படி ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டதாக கூறப்படும் நபர்கள் Ukraine இல் உள்ள போர்க்களத்திற்கு அனுப்பப்படுவதற்கு முன்பு மெக்சிகோவில் பயிற்சி பெறுவார்கள். அத்துடன் இடப்பெயர்வு ஆவணங்கள் மற்றும் கட்டணத்தையும் பெறுகிறார்கள். பிடிபட்ட இரண்டு சீன துருப்புக்களிடம் விசாரணை நடத்துவது போன்ற ஒரு காணொலியையும் அவர் எக்ஸில் வெளியிட்டார். அதேவேளை இன்று வியாழக்கிழமை இது தொடர்பில் பதிலளித்த சீன அரசாங்க செய்தி தொடர்பாளர் கூறிய போது, சீனாவின் பங்கை சரியாகவும் நிதானமாகவும் புரிந்து கொள்ளவும் பொறுப்பற்ற கருத்துக்களை வெளியிட வேண்டாம் என்றும் சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு அறிவுறுத்துகிறோம் என்று தெரிவித்துள்ளார்.